வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி ரோட்டில் கொண்டா நகரம். கொண்டா நகரம் எல்லாருக்குமே தெரியும். நல்லா ஹை ஸ்பீடாக போயிட்டுருக்கு. விலையெல்லாம் நல்லா கூடிக்கிட்டே இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ரெண்டு பிளாட்டு, அது அட்வான்ஸ் தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வாங்க நம்ம போய் பார்ப்போம். இந்த சைட்டு பேர் நவாஸ் நகருங்க. நம்ம 30 அடி ரோட்டில் போயிட்டுருக்குறோங்க. இது 30 அடி ரோடு. நீளமாக போகிறது 30 அடி தான், குறுக்கையும் 30 அடி ரோடு தான். மின்சார வசதியெல்லாம் இருக்குது. கார்னர்லேயே ஒரு வீடு, மூணு கடையும் இருக்குது. உள்ளே ஒரு வீடு இருக்குது. உங்களுக்கு பிளாட் வந்து DTCP அப்ரூவ்டுங்க. பஸ் வசதியெல்லாம் இருக்குது. ரோட்டு பக்கத்தில் இருக்கிறதுனால நீங்கள் ஜங்ஷன்லாம் போய்க்கலாங்க. ஜங்ஷன் இல்லைன்னாலும் கொண்டா நகரத்து பஸ் இருக்குது, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பிளாட் வந்து DTCP அப்ரூவ்டுங்க. பின்னாடி ஒரு வீடெல்லாம் இருக்குது, மின்சார வசதி இருக்குது. அப்படியே கிழக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிங்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் தெரியும். கிழக்க பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி நகர், எஸ்என் நகர், கிங்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லாம் இருக்குங்க. கிழக்க பார்த்தீங்கன்னா சைட்டு கிழக்க தான் இருக்குது. நம்ம வாங்க நம்ம சைட்டை பார்ப்போம். இது வந்து corner plot, DTCP approved plot. பிளாட்டோட அளவு வந்து மொத்தம் 6 சென்ட்டுங்க. ஒரு சென்ட் விலை 2,75,000 ரூபாய். தெற்க பார்த்தா பிளாட்டு. ஒரு சென்ட் விலை 2,75,000 ரூபாய். மொத்தம் 6 சென்ட்டு. 3 சென்ட் வேணாலும் உங்களுக்கு பிரித்து தருவாங்க. ஸ்க்ரீனில் தெரித நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. அந்த சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள சிவப்பு கலர் பெல் பட்டனை அமுக்கு.